அப்பொழுது அவர் செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலேயே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அடுத்த வசனம், பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம், செருபாபேலுக்கு முன்பதாக நீ சமபூமியாவாய், தலைக்கல்லை அவன் கொண்டு வருவான், அதற்கு கிருபை உண்டாவதாக, கிருபை உண்டாவதாக என்று ஆர்ப்பரிப்பார்கள். ஹல்லேலூயா. ஆண்டவர் இந்த மாதத்தில் சொல்லுகிறார், பலத்தினால் முடியாதது, பராக்கிரமத்தினால முடியாதது, ஆவியினாலே ஆகும். போன வாரத்தினுடைய செய்தியினுடைய கடைசியில் இந்த வாரத்தை நான் சொல்லி முடித்தேன். அதை தொடர்ந்து பேசும்படி ஆவியினாலே ஆகும் என்று தேவன் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. சில நேரங்களில் நம்முடைய மாம்ச பலத்தில் பல காரியங்களை பிரயாசப்படுகிறோம். இந்த சகரியாவின் புத்தகத்தின் பின்னணி நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா, 70 வருஷம் இஸ்ரவேல் தேசம் பாபிலோன் தேசத்தில் சிறைப்பட்டு போயிற்று. சொந்த தேசத்திலிருந்து அவர்கள் அகதிகளாக நாடு கடத்தப்பட்டார்கள். தேவாலயம் இடிக்கப்பட்டது, அலங்கம் இடிக்கப்பட்டது, ஆராதனை இல்லை, மக்கள் சிறைப்பட்டு போனார்கள். இப்படிப்பட்ட நாட்களிலே தேவன் ஏற்கனவே எரேமியா ஏசாயாவிலே சொல்லப்பட்ட தீர்க்க 70 வருஷத்திற்கு பிறகு அவர்கள் திரும்பி வருவார்கள் என்று சொல்லப்பட்டது போல, ஒவ்வொரு காலகட்டத்திலும் 70 வருஷத்துக்கு பிறகு குழு குழுவாக தங்கள் தாயகத்துக்கு திரும்பி வந்தவர்கள் இடிந்து கிடக்கிற அலங்கத்தையும் ஆலயத்தையும் பார்த்து கண்ணீர் வடித்தார்கள். அவர்கள் தங்களுடைய சொந்த மாம்ச பலத்தில் அந்த ஆலயத்தையும் அந்த அலங்கத்தையும் கட்டும்படியாக முயற்சி எடுத்தார்கள். அது முடியாமல் போய்விட்டது. சில மிரட்டல்கள், சில பிரச்சனைகள், சில காரியங்கள் வந்த பொழுது அவர்கள் எடுத்த முயற்சி தோல்வி அடைந்து அவர்கள் ஆலயத்தை கட்டுவதை விட்டுவிட்டார்கள். சில நேரங்களில் கூட நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை நாம் கட்டுவதற்கு நம்முடைய சொந்த பிரயாசத்தில் எடுப்போம். அதில் ஒரு தோல்வி அடைந்து விடும், நமக்கு சோர்வு வந்துடும். கிட்டத்தட்ட 14 வருடங்கள் அவர்கள் அப்படி விட்டு விட்டார்கள். அதற்கு பிறகு இந்த ஏன்னா ஆலயத்தை கட்டணும்னு சொல்லிட்டு இந்த செருபாபேல் தான் வந்து அஸ்திபாரம் போட்டார். ஆனால் கொலை மிரட்டல்கள் எல்லாம் வந்த உடனே வேலையை விட்டுட்டு அவங்கவுங்க வீடை கட்ட போயிட்டாங்க. ஆலயம் அப்படியே பாதியில் இருக்குது. அப்பொழுது மறுபடியும் அவர்களை உற்சாகப்படுத்த வேலையை செய்வதற்காக தேவன் சகரியா தீர்க்கதரிசி எழுப்பி, இந்த ஆகாய் சகரியாலாம் அதை தான் சொல்கிறாங்க, நீங்கள் போய் எழும்பி ஆலயத்தை கட்டுங்க, கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வதிப்பான்னு சொல்லி அவர்களை உற்சாகப்படுத்தினது பொழுது அவர்கள் மறுபடியும் இந்த செருபாபேல் ஆசாரியன், யோசுவா ஆசாரியர்கள் எழும்பி இந்த ஆலயத்தை கட்டுறார். கீழே படித்து பார்த்தீங்கன்னா 9ஆம் வசனம் பாருங்க. செருபாபேலின் கைகள் இந்த ஆலயத்திற்கு அஸ்திபாரம் போட்டது, அவன் கைகளை இதை செய்து முடித்து தீர்க்கும். அல்லேலூயா. அப்போ சில நேரங்களில் ஆரம்பிச்சிருவோம், பாதியில் கைவிட்டு விடுவோம். நேற்று ஆண்டவர் எனக்கு சொன்னார் ஒரு வார்த்தை, ஆண்டவர் துவங்கினதை உங்களை கொண்டு துவங்கினதை உங்களை கொண்டு முடிப்பார். அல்லேலூயா. பாதியில் விட்டு விட்டு கைவிட்டு விட்டு போகிற தேவன் அல்ல. சில நேரங்களில் நம்ம ஒரு உற்சாகமாக ஆரம்பிப்போம், ஆண்டவர் சொல்லித்தான் செஞ்சோன்னு சொல்லுவோம், ஆண்டவருடைய நல்ல ஒரு தெளிவான உறுதிப்பாடோடு ஆரம்பிச்சிருப்போம். ஆனால் தேவனுடைய திட்டத்தை நீங்கள் செய்யும் பொழுது சாத்தான் கை கட்டி கொண்டிருக்க மாட்டான், நம்ம நிச்சயமாக தொந்தரவு செய்வான், தடை பண்ணுவான். அதே போல் தடைப்படப்படுது, சோர்ந்து விடுகிறோம், முயற்சியை விட்டு விடுகிறோம், ஜெபத்தை விட்டுருவோம், ஆராதனையை விட்டுருவோம், ஆலயத்தை விட்டுருவோம். ஆனால் கர்த்தர் உங்களை விட மாட்டார். கை தட்டுங்க. ஹல்லேலூயா. நீங்கள் விட்டாலும் அவர் உங்களை விடுற மாதிரி இல்லை. ஹல்லேலூயா. உங்களை யாரை வச்சு தூக்கி நிறுத்தணுங்கிறதுக்கு அவருக்கு தெரியும். ஹல்லேலூயா. ஆகல சகரியாவை கொண்டு வந்து சொல்றாரு, ஹல்லேலூயா, பலத்தினால். இப்போ அவங்களை என்ன ஆகி போச்சுன்னா, அவங்க முன்னால் இருக்கிற இந்த தடை ஒரு பெரிய பர்வதமாக தெரியுது. ஆலயத்தை கட்டக்கூடாதுன்னு சொல்லி சன்பல்லாத்தும் தொபியாக்களும் வந்து அவங்களுக்கு கொடுத்த மிரட்டல்கள், டார்ச்சர்கள், ராஜாவில் வாங்கி கடிதம், மொட்டை கடிதம் எல்லாம் போட்டு அவங்களுக்கு சில காரியம் செஞ்ச உடனே இவங்களுக்கு என்ன ஆகி போச்சுன்னா, அது பெரிய பர்வதமாக தடையாக மாறிச்சு. சில நேரங்கள் உங்கள் வாழ்க்கையில் கூட தேவனுக்காக வாழும்படி நீங்கள் எழும்பும் பொழுது சில மனிதர்களுடைய வார்த்தைகள் உங்களை காயப்படுத்தி உங்களை அப்படியே பெரிய பர்வதம் மாதிரி தடையாக இருக்கும். சில குடும்பங்களுக்குள்ளே இந்த தடை வரும், ஆவிக்குரிய நபர்கள் மூலமாக வரலாம். ஆனால் இதெல்லாம் இருந்தாலும் உள்ளுக்குள்ள ஒரு ஆவியானவர் இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் வந்து stir up, stir up, stir up, அனல் மூட்டி விடுகிறவர். ஹல்லேலூயா. உள்ளுக்குள்ளே இருந்து ஏவி விடுகிறவர், தூக்கி எடுக்கிறவர், பலப்படுத்துகிறவர். அவர் சொல்றாரு, பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே. அப்போ இது வரைக்கும் அவங்க வந்து ஆவியானவரை சார்ந்து இல்லாமல் தங்களுடைய சுய பலத்தில் செய்ததுனால தான் அங்கே வந்து பாதியில் தடைப்பட்டு விட்டது. அப்போது ஆவியானவரை சார்ந்து கொள்ளும்படியான ஒருவேளை இப்படி சொல்லலாமா, ஒருவேளை இவங்க ஆவியானவரை சார்ந்து இல்லாமல் இவங்க துவங்கினதை இவங்க செய்து முடித்திருந்தாங்கன்னா இவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, கிருபைன்னு சொல்லியிருக்க மாட்டாங்க. அல்லேலூயா. நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவன் சொல்லி தங்களை தாங்களே பெருமைப்படுத்தணும். இப்போ ஆவியானுடைய உதவியோடு மறுபடியும் அந்த ஆலயத்தை கட்டி மகிமையான பிரதிஷ்டை பண்ண உடனே முந்தின ஆலயத்தின் மகிமையை விட பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாக சொன்ன பொழுது இப்போ சொல்றாங்க, கிருபை உண்டாவதாக. ஹல்லேலூயா. இது நாங்க செய்யலை, இது கர்த்தர் செய்தாரு. ஹல்லேலூயா. அப்போ தேவன் சில நேரங்களில் சில காரியங்களை மாமிச பலத்தில் முடியாமல் விடும் பொழுது அது சுயத்துக்கு மாமிசத்துக்கு பெருமையில கர்த்தருக்கு மகிமை செலுத்தும்படியாக தேவன் இந்த ஆவியினாலே சொல்லும் பொழுது என்ன அப்படின்னா, முதல் 2 வசனம் பாருங்க. என்னோட பேசின தூதன் திரும்பி வந்து நித்திரை பண்ணுகிற ஒருவனை எழுப்புவது போல என்னை எழுப்பி, நீ காண்கிறது என்ன என்று கேட்டார். அதற்கு இதோ முழுவதும் பொன்னினால் செய்யப்பட்ட குத்து விளக்கை காண்கிறேன். அதன் உச்சியில் அதன் கிண்ணங்களும் அதன் 7 அகல்களும் அதன் உச்சியில் இருக்கிற அகல்களுக்கு போகிற 7 குழாய்களும் இருக்கிறது. அதன் அருகில் கிண்ணத்திற்கு வலதுபுறமாக ஒன்றும் இடதுபுறமாக ஒன்றுமாக ஆக 2 ஒலிவ மரங்கள் இருக்கிறது என்றேன். என்னோடு பேசின தூதனை நோக்கி, ஆண்டவரே இவைகள் என்ன என்று கேட்டேன். உனக்கு தெரியாதான் கேட்கிறார். ஒலிவ மரம் என்று சொன்னாலே அபிஷேகம், அல்லேலூயா, அனாயிண்டிங், ஆவியானவர். அதுக்கு விளக்கம் நான் சொன்னால் உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்குன்னா நீங்கள் இந்த பக்கம் வந்துருங்க. 14ஆம் வசனம் கேளுங்க பாருங்க. அப்பொழுது அவர், இவைகள் இரண்டும் சர்வ லோகத்துக்கும் ஆண்டவராய் இருக்கிற சமூகத்தில் நிற்கிற அபிஷேகம் பெற்றவர்கள். 11ஆம் வசனத்தை படிச்சீங்கன்னா, பின்பு நான் அவரை நோக்கி, குத்து விளக்கு வலதுபுறமாகவும் இதற்கு இடதுபுறமாக இருக்கிற இந்த 2 ஒலிவ மரங்கள் என்ன என்று கேட்டேன். மறுபடியும் நான் அவரை நோக்கி, 2 பொற்குழாய்களின் வழியாக தொங்கி பொன்னிறமான எண்ணெய்களை தங்களிலிருந்து இறங்க பண்ணுகிறவை ஒலிவ மரங்கள் 2 கிளைகள் என்ன என்று கேட்டேன். அதற்கு அவர், இவைகள் இன்னதென்று உனக்கு தெரியாதா என்றார். ஆண்டவரே எனக்கு தெரியாது என்றேன். அப்பொழுது அபிஷேகம் பெற்றவர்கள், அனாயிண்டட், யார் காரியத்தை செய்து முடிப்பார் சொன்னா அபிஷேகம் பெற்றவர்கள். இந்த அபிஷேகம் சொன்ன உடனே பழைய ஏற்பாட்டிலேயே அபிஷேகத்தை குறித்து இவ்வளோ வலியுறுத்தி ஆண்டு பேசிட்டே இருக்கிறாரு. எசேக்கியேல் புத்தகம் முழுவதும் ஆவியானுடைய புத்தகம்னு சொல்கிறாங்க. அடுத்தது இந்த அபிஷேகங்கிற வார்த்தை வந்து கொண்டே இருக்குது. இந்த அபிஷேகம் என்ன அப்படின்னா ஆவியானவர். ஆவியானவர் இல்லைன்னா நாம் வந்து ஒரு எம்டி, ஒரு பலூனில் காற்று இல்லாட்டினா அது எப்படி? எங்க பலூன் மட்டும் கிடையாதுங்க. இன்றைக்கி நீங்கள் பார்க்குற எல்லா ஹைவேல பார்க்கக்கூடிய எல்லா வாகனமும் எதில் ஓடுது? காற்று தான். அந்த டயரில் இருக்கிற காற்று தான் அந்த வாகனத்தை எல்லா மேடு பள்ளத்திலும் சாக்குசார் கொடுத்து தூக்கிட்டு போகுது. ஏரோப்ளேன் பார்க்குறீங்களா, அது துவக்கம் வண்டி ஸ்டார்ட் பண்ணும்போது டயர், அந்த டயரில் இருக்கிற ஏர் தான். காற்று இல்லாட்டினா, ஆண்டவர் முதலாவது மனிதனை சிருஷ்டித்த பொழுது ஜீவ ஆத்மாவை ஊதினார் அவனுக்குள்ள, அவன் ஜீவ ஆத்மாவானான். ஆனால் பாவம் செய்த பொழுது, விழுந்து போனது பொழுது அந்த அந்த தேவனோடு தொடர்பு கொள்ளக்கூடிய அந்த தெய்வீக திறனை, அந்த ஆவியை, ஆவியில் அவன் மரித்து போனான். பஞ்சரான வண்டி மாதிரி ஆயிட்டான். மனுக்குள்ளமே எப்படி இருக்குன்னா எல்லாமே பஞ்சரான வண்டி மாதிரி இருக்குது. இப்போ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எல்லாரும் பஞ்சரான சைக்கிள் வச்சுக்கிறாங்க, பஞ்சரான பைக், எல்லாருமே பஞ்சரான காரு, பைக். இந்த வண்டியெல்லாம் எப்படி ஓடும் பார்த்தீங்களா? ரோட்டில் எல்லா டயரும் பஞ்சர் ஆச்சுன்னா உங்கள் வண்டி எப்படி இருக்கும்? அப்புறம் அந்த ரிம்லையும் அந்த இதில் இந்த அப்போ வந்து வண்டியை ஸ்பீடாக ஒன்று 50 60 எல்லாம் ஒன்றும் போக முடியாது, வண்டி அப்படியே ஓடும், எல்லாம் ஸ்லோவாக போயிட்டு இருக்கும். எல்லாருமே அப்படி பழக்கப்படுறனால எல்லாருமே என்ன செஞ்சுருப்பாங்க, எல்லாருமே ஸ்லோவாக அப்படியே இப்படி தான் போயிட்டுருப்பாங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒருத்தர் ரெண்டு வண்டி ரெண்டு வீலுக்கும் காற்று நல்லா அடைச்சி பைக் எடுத்துகிட்டு ஒருத்தர் சர்ருன்னு போகும்போது ஒருத்தர் என்ன நினைப்பான்? மற்றவங்க, நாங்களும் இவ்வளோ ஸ்லோவாக போகிறோம், நீ எப்படியா போகிற? பலத்தினாலும் அல்ல பராக்கிரமம். மறுபடியும் என்ன செஞ்சுக்கிறேன், பஞ்சர் ஓட்டிட்டேன். இந்த ஆவியானவரை இழந்ததுனால வாழ்க்கையே மனுக்குலத்தினுடைய அந்த தெய்வீக திறன் இல்லாதனால வாழ்க்கை வந்து எல்லாத்தையும் மாமிசத்திலே செய்யணுங்கிற கட்டாயத்தில் தள்ளப்பட்டு மனுக்குலம் அப்படியே பழக்கப்பட்டு பழக்கப்பட்டு அதிலே மைண்ட் செட்டில் செட் ஆயிடுச்சு. இப்போ பைபிள்லேயே பழைய ஏற்பாட்டில் அவ்வப்பொழுது அந்த ஆவியானவர் வந்து சிலரை பயன்படுத்திக்கிறார். எல்லாரும் சாதாரணமாக இருப்பாங்க, ஆனால் ஆவி பெற்ற ஒருத்தன் வருவான். அவன் என்ன செய்வானா, இந்த ஆவி இல்லாதவங்க வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கை நடுவில் இந்த ஆவி பெற்றவன் வந்து திடீர்னு சாதிப்பான். இதை பார்த்து எல்லாம் வாயை புழப்பாங்க. ஒரே ஒரு உதாரணம் பாருங்க. எல்லாரும் கோழைகளாக இருக்கிறாங்க, ஆனால் இந்த சிம்சோன் மேலே ஆவியானவர் வந்து இறங்கினாராம். இறங்கினோன்னு ஒரு கழுத தாழ எலும்பு எடுத்து 1000 பேரை கொன்று போட்டான். மற்ற எல்லாராலும் இதை செய்யலாம், இவன் ஒருத்தன் செஞ்சுட்டான். அதுக்கு ரகசியம், கர்த்தருடைய ஆவியானவருமே பலமாய் வந்து இறங்கினாரு. அப்போ ஆவியானவர் வரும் பொழுது மனிதனுடைய உண்மையான திறன், அவனை தேவன் முதலாவது வடிவமைத்த பொழுது அவன் எப்படி இயங்க வேண்டும் என்றோ அதே நிலைமைக்கு ரெஸ்டோர் பண்ணி அவனை பயன்படுத்துறார். அதே சிம்சோன் மறுபடியும் சொல்றேங்களுங்க, அதே சிம்சோன் தெலீலாளுடைய மடியில படுத்து தன்னுடைய தலைமையை சிறைக்கப்பட்ட பொழுது அந்த தேவனுடைய பலனை இழந்துட்டான். மறுபடியும் பஞ்சர் ஆயிட்டு வண்டி மறுபடியும் வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு. இப்போ அவன் லைஃப்பை பார்த்தா அவன் குருடாக்கப்பட்டு சங்கிலி கட்டப்பட்டு சாதாரண ஒரு மனிதனை போல இருக்கிறான். அப்போ பலத்தினால முயற்சி பண்ணா ஒரு ட்ரை லைஃப் தான் வாழ முடியும். ஆனால் ஆவியானவர் வந்துட்டு அசாத்தியமான காரியத்தை செய்ய முடியும். அதே ஆவியானவர் வந்த பிறகு நீ மறுபடியும் ஆவியானவர் இழந்துட்ட மறுபடியும். ஸோ இதெல்லாம் அவ்வப்பொழுது பழைய ஏற்பாட்டில் ஆண்டவர் படம் போட்டு காமிக்க. திடீர்னு எல்லாரும் பயந்துருக்கும் போது அபிஷேகம் பெற்ற தாவீது வர்றான், கோலியாத்தை அடிச்சு தூக்குறான், தேசத்தை பெரிய வெற்றிக்கு நேரம் கொண்டு வர்றான். எல்லாம் பார்க்குறாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடியே சாமுவேல் தைல கொம்பை எடுத்து கொண்டு போய் கர்த்தருடைய ஆவியானவர் அந்நாள் முதல் தாவீதோடு கூட இருந்தார். அல்லேலூயா. அப்ப ஆவி பெற்றவங்க ஒரு எக்ஸ்ட்ராடினரி சூப்பர் நேச்சுரலான அவங்க பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. இதை வச்சு தான் கடைசியில் இங்கே எழுதுறார் சகரியால, பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, கர்த்தருடைய ஆவியினாலே. அப்போது மூன்று ஆவி இருக்குது. ஒன்று மனித ஆவி, ரெண்டாவது பரிசுத்த ஆவி, மூன்றாவது அசுத்த ஆவி. மனித ஆவியில் ஒரு லிமிட்டட் தான் நம்மெல்லாம்.
பரிசுத்தாவியன் வந்துட்டா நம்மளுடைய சூப்பர் நேச்சுரல் ஒரிஜினல் டிசைன் வெளியே வரும். பரிசுத்தாவியனவரை விட்டுட்டு அசுத்தாவிக்கு சவுல் இடம் கொடுத்தான். கர்த்தருடைய ஆவி விலகி தேவனால் விடப்பட்ட பொல்லாத ஆவி வந்துச்சு. அவன் தீமையான காரியத்தை செய்கிறவனா, மனிதர்கள் செய்ய முடியாத அளவுக்கு தீமையான காரியத்தை செய்கிற அளவுக்கு மிருகத்தனமான காரியங்கள். ஒரே ஒரு உதாரணம் பார்க்க போகிறோம் பைபிள்ல இருந்து. ஆவியானவர் வந்தால் காரியங்கள் எப்படி நடக்குது? எசேக்கியேல் 37ஆம் அதிகாரம். எசேக்கியேல் புத்தகத்தை பற்றி நான் ஒரு வார்த்தை சொல்லிட்டு தான் வந்தேன். அது ஆவியானுடைய புத்தகம். அது யாருடைய புத்தகம்? ஆவியானுடைய புத்தகம். 37ஆம் அதிகாரத்தில் ஆண்டவர் அவனை கூட்டிட்டு போகிறார். கர்த்தருடைய கை என் மேல் வந்து அமர்ந்தது, கர்த்தர் என்னை ஆவிக்குள்ளாக்கி வெளியே கொண்டு போய் எலும்புகள் நிறைந்த ஒரு பள்ளத்தாக்கு நடுவில் நிறுத்தி என்னை அவைகளின் அருகே சுற்றி நடக்க பண்ணினார். இதோ பள்ளத்தாக்கின் வெட்ட வெளியில் அந்த எலும்புகள் மகா திரளாய் கிடந்தது. அவைகள் மிகவும் ஆவி இல்லாத மனிதனுடைய வாழ்க்கை நிலவரத்தை தான் இது படம் போட்டு காமிக்குது. இவன்கிட்ட மட்டும்தான் ஆவி இருக்குது, அதனால தான் இவன் நடந்து போகிறான், இவன் நல்ல ஆரோக்கியம், இவன் தெளிவாக இருக்கிறான், கண்ணு தெரியுது, ஆவிக்குரிய கண் தெரியுது, மற்றவங்களெல்லாம் பார்க்குறான். இஸ்ரவேல் தேசமே எப்படி இருக்குன்னா துண்டு துண்டாக எலும்புகள் தான் இருக்குது. ஆவி இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன். அல்லேலூயா. அப்போ ஆவி இல்லைன்னா நீங்கள் ஒரு மனுஷனே இல்லை. தேவனுடைய பார்வையில் நீ மனுஷனே இல்லை. ஏன்னா தேவன் உன்னை ஜீவாத்மாவாக படைத்திருக்கிறார். அந்த ஆவி அவன் ஆவி ஊதின உடனே தான் அவன் ஜீவாத்மாவானான். அது தேவனோடு தொடர்பு கொள்ளக்கூடிய பகுதி. ஆத்மாவும் சரீரம் உலகத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடியது. ஆனால் இந்த தேவனோடு தொடர்பு கொள்ள பகுதியை அவன் இழந்ததுனால அவன் எலும்பு பள்ளத்தாக்கா இருக்குது. ஸோ அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, இந்த எலும்புகள் உயிரடையுமா என்று கேட்டார். அல்லேலூயா. ஆவி இல்லாத மனித வாழ்க்கை ஒரு ட்ரை லைஃப், ட்ரை போன்ஸ். இந்த வறண்ட வாழ்க்கை மறுபடியும் உயிர்ப்பிக்கப்படுமான்னு கேட்கிறார் ஆண்டவர். சில நேரத்தில் மாம்சத்தில் நடக்கும் பொழுது எல்லாமே வாழ்க்கையில் ட்ரையாகவே இருக்கும். அப்போ நம்மளை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார், இந்த வாழ்க்கை சூப்பராகுன்னு நினைக்கிறியா? நம்ம இந்த மாம்சத்திலே இந்த எலும்பு பள்ளத்தாக்கமே பார்த்து பார்த்து எலும்பு பள்ளத்தாக்கமே கிடக்கிறனால நமக்கு ஹோப்பே இல்லை, ஹோப்லெஸ்ஸான வார்த்தை தான் வருது. எனக்கு தெரியாது அப்படின்ட்டான். எனக்கு தெரியாது தேவரீர் நீர் அதை. அப்பொழுது அவர், நீ இந்த எலும்புகளை குறித்து தீர்க்க தரிசனம் உரைக்க வேண்டும். அல்லேலூயா. இங்கே ஒரு முக்கியமான சத்தியத்தை கத்த சொல்றாரு. வார்த்தை என்னது? வார்த்தை பேசுங்க. சூழ்நிலை எப்படி இருந்தாலும், வறட்சியாக இருந்தால் கூட வாயில செழிப்பை பேசுங்க. வியாதியாக இருந்தால் கூட சுகத்தை பேசுங்க. அல்லேலூயா. பிரச்சனையாக இருந்தால் கூட ஷாலோம் சமாதானத்தை பேசுங்க.
வார்த்தைக்கு வல்லமை உண்டு. ஹல்லேலூயா. ஆண்டவர் உலகத்தை சிருஷ்டிக்கும் போது வார்த்தை வந்தது. ஆவியானவர் அங்கே வந்து மிக்ஸ் ஆன உடனே அங்கே ஒரு பெரிய உயிர்மீழ்ச்சி வந்தது. இங்கு தேவன் சொல்ல தீர்க்க தரிசன உரை, அவைகளை பார்த்து சொல்ல வேண்டியது என்னவென்றால், சொல்லிக் கொடுக்குறார் பாருங்க, எப்படி ஆவி இல்லாத வாழ்க்கையில் எலும்பிலிருந்து ஒரு சேனையாக, dry bone become a army of God. அதுதான் என்னுடைய செய்தியினுடைய தலைப்பு. ஒரு உலர்ந்த எலும்பு எப்படி ஒரு தேவ சேனையாய் மாறினதுன்னா, முதலாவது என்ன பேசணும் சொல்றாரு பாருங்க. நான் சொல்றேன் கேளுங்க, இன்னைக்கு உங்களை சுற்றி இருக்கிற எல்லாரையும் நீங்கள் பார்க்கும் பொழுது அவங்கள பார்த்து நீங்கள் பேசணும். நீங்கள் சுகமாயிருவீங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும், உங்கள் குடும்பம் சரியாயிரும். வார்த்தை சொல்லுங்க, வார்த்தையை பேசுங்க. உலர்ந்த எலும்புகளை கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். கர்த்தராகிய ஆண்டவர் இந்த எலும்புகளை நோக்கி, இதோ நான் உங்களுக்குள் ஆவியை, வாவ், எடுத்த உடனே இங்கே தான் முதல்ல காத்தடிக்கணும். என்ன அடிக்கணும்? காத்தடிக்கணும். ஆவியை பிரவேசிக்கப்படும். அப்பொழுது நீங்க என்ன அடைவீர்கள்? உயிரடைவீர்கள். அல்லேலூயா. எலும்பு பள்ளத்தாக்குல ஆவி வரும் பொழுது உயிரடைவீர்கள். அடுத்த சொல்றார், நான் உங்கள் மேல் நரம்புகளை சேர்த்து உங்கள் மேல் மாமிசத்தை உண்டாக்கி உங்களை தோலினால் மூடி ஆவியை கட்டளையிடுவேன். அப்பொழுது நீங்கள் உயிரடைந்து நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள் என்று உரைக்கிறார் என்று சொல் என்றார். சில நேரங்களில் ட்ரையாக இருக்கிற வாழ்க்கையில் ஆண்டவர் வந்து இந்த மாதிரி பேச சொல்வார். போதகராக நானே பார்க்குறேன், சில எதிர்மறையான சூழ்நிலையில் விசுவாச வார்த்தையை பேசுறது அவ்வளோ சுலபமாக இல்லை. என்ன பேசினாலும் உள்ளுக்குள்ள ஒரு என்ன இருக்குது, ஒரு என்னத்தை நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சில வாழ்க்கை மாறாத நபர்கள், பழக்க வழக்கத்தை விடாதவங்க, சில கடினமானவர்கள். இங்க பாருங்க, இது எப்படி இருக்குன்னா காஞ்சி கிடக்குது, உலர்ந்த எலும்பு. ஏதாவது நம்பிக்கைக்கு ஒரு சாத்தியம் இருந்தா பேசுறதுக்கு ஒரு உற்சாகம் இருக்கும். அது மண்டவோடு தனியா இருக்குது, கை எலும்பு கால் எலும்பு யாருடைய எலும்பு எதுன்னே தெரியாது. அப்படி இருக்கிற நேரத்தில் நீ பேசுன்னு சொல்றார். நான் சொல்றேன் கேளுங்க, ஒன்றுமே அறிகுறி கூட இல்லாட்டா கூட பரவாயில்ல, நீங்க தேவனுடைய வார்த்தை விசுவாசமா பேசணும். கையை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. என்ன பிறகு கன்ஃபெஷனுக்கு ரொம்ப பவர் இருக்குங்க. ஆண்டவர் இது கடந்த 5 வருஷமா நம்ம சபைக்கு முதல் வாரமே அந்த கன்ஃபெஷன் எழுதி கொடுக்குறாரு. அது ஏதோ நான் எழுதி கொடுங்க எழுதி கொடு, கத்த சொல்லுவார், நீ கொடு, அது வேலை நடக்கும், அது வேலை நடக்கும்.
அப்போ தேவனுடைய வார்த்தை அவர் சொல்றதை கீழ்ப்படிந்து இந்த தீர்க்கதரிசி பேசுறான். நான் சொன்னேன். அடுத்த வசனம் படிங்களேன். எனக்கு கட்டளையிட்டபடியே நான். இதை வந்து யாராவது இவன் தீர்க்கதரிசனம் உரைக்கிறதை யாராவது பார்த்துருந்தா என்ன சொல்லிப்பாங்க? சரியான பைத்தியமா இருப்பான் போல் இருக்கு. எங்க உட்காந்து என்ன பேசிட்டு இருக்கிறான்? எங்க உட்காந்து எலும்பு பள்ளத்தாக்கில் உட்காந்துக்கிட்டு என்ன பேசுறான்? நீங்கள் உயிரடைவீர்கள், நரம்புகள் உண்டாகும், சதைகள் உண்டாகும், தோலினால் மூடுவே, நீங்கள் பெரிய சேனையா மாறுவீனா. சில நேரங்களில் பாஸ்டர் பேசுறது, சபை விசுவாசிகள் பேசுறது பார்க்க அப்படிதான் காட்சி இருக்கும். ஆனால் அதற்கு பின்னால் ஒரு ஆவியானவர் இருக்கிறார். ஹல்லேலூயா. நான் சொல்றேன், நீங்க பேசுறதுக்கு முன்னாடியே ஏற்கனவே ஆவியானவர் அங்கே அசைவாட ஆரம்பிச்சிட்டாரு. ஹல்லேலூயா. அந்த ஆதியாகமத்தில் போட்டிருக்குது, ஜலத்தின் மேல் இருள் இருந்தது, ஆவியானவர் அங்க அசைவாடி கொண்டிருந்தார். நான் சொல்றேன், நீங்க பேசுற வார்த்தைகளுக்கு முன்பதாகவே தேவன் அங்கு ஏற்கனவே அசைவாடி கொண்டிருக்கிறார். அப்பொழுது வெளிச்சம் உண்டாக கடவுள் சொன்ன உடனே ஆவியானவர் அதை உருவாக்கி விட்டார். நீங்க சில அறிகுறியை எதிர்பார்த்து கொண்டிருக்க கூடாது. ஏதாவது ஒரு நம்பிக்கையான ஒரு அறிகுறி இருந்தா நான் பேசுறேன். இல்லை, பைத்தியக்காரத்தனமா இருந்தாலும் விசுவாச வார்த்தையை பேசிக்கிட்டே இருங்க. உடம்புல பலவீனமா இருக்கீங்களா? கழுகுக்கு சமானமே திரும்ப வாழ வயது போல கர்த்தரை பலப்படுத்துவா. என் நரம்புகள் பலனடை, என் எலும்புகளை எல்லாம் நிணமுள்ளதாக்குவார். ஹல்லேலூயா. வற்றாத நீரூற்றை போல, நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல இருப்பேன். பைபிள் இருக்கிற வார்த்தையெல்லாம் உங்க சொந்த வார்த்தையை போல நீங்க பேசுங்க. அதுதான் பெரிய தீர்க்க தரிசனம். ஹல்லேலூயா. அதை விட பெரிய தீர்க்க தரிசனம் இல்லை. ஸோ அப்படி அவன் பேசிக்கிட்டே பாருங்க, என்ன பாருங்க, உரைத்தேன் நான் தீர்க்கதரிசனம் உரைக்கையில் ஒரு இரைச்சல். கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஹல்லேலூயா. நீங்க பேசுற வார்த்தைக்கு தேவன் மறு உத்தரவு கொடுப்பார். என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு கொடுத்து, ஹல்லேலூயா, உனக்கு அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியத்தை உனக்கு செய்வேன். அப்போ முதலாவது நான் ஒன்று சொல்றேன், தேவன் மறு உத்தரவு கொடுக்கிறவர், பேசுற வார்த்தைக்கு ரெஸ்பாண்ட் பண்றவர். மனிதன் உங்களுக்கு மறு உத்தரவு கொடுக்கிறானோ இல்லையோ, கர்த்தர் உங்களுக்கு மறு உத்தரவு கொடுப்பார். அங்க பேசின உடனே இரைச்சல் உண்டாயிட்டு. ஹல்லேலூயா. இரைச்சல் உண்டாகி, இதோ அசைவு உண்டாகி ஒவ்வொரு எலும்பும் தன் தன் எலும்போட கரங்களை தட்டுங்க. ஹல்லேலூயா. எது எது சரியாகணுமோ அது அது சரியாகும். எது எது வந்து சேரணுமோ அது அது வந்து சேரும். ஹல்லேலூயா. எது எது எங்க இணைக்கப்படணுமோ எல்லாவற்றையும் இந்த வேலையை ஆவியானவர் செய்வார். ஹல்லேலூயா. சில நேரங்களை வேண்டாததெல்லாம் வெளியே போகும், வேண்டியதெல்லாம் உள்ள வரும். ஹல்லேலூயா. சரியான நபரோடு கனெக்ட் பண்ணுவார். சரியான உறவுகள், சரியான நேரம், சரியான இடம், எல்லாவற்றையும் கர்த்தர் உங்களுக்காக அமைத்து தருவார். ஹல்லேலூயா.
இன்னிலிருந்து வீட்டுக்குள்ளே உட்காந்து பேசுங்க. நீங்கள் பேச பேச ஒரு இரைச்சல் உண்டாகும், ஒரு அசைவு உண்டாகும். ஹல்லேலூயா. நான் நினைக்கிறேன் இதை பார்த்த உடனே எசேக்கியேலுக்கு என்ன வந்திருக்கும்? சே, உற்சாகம் வந்திருக்கும். தனியாக தனி மனிதனாக எலும்பு பள்ளத்தாக்கில், ஒரு பெரிய பள்ளத்தாக்கில் பேசும் பொழுது ஒரு பக்கம் பயம் வந்திருக்கும், எலும்பெல்லாம் சேர்றதை பார்த்தா பேகி வந்து. ஆனால் இல்லை, கர்த்தர் என் ஜெபத்துக்கு பதில் தர்றாரு. அடுத்தது பாருங்க, நான் பார்த்து கொண்டிருக்கேன், இதோ அவைகளில் நரம்புகளும் மாம்சமும் உண்டாயிற்று, மேற்புறம் எங்கும் வா, ஆனாலும் அவைகளில் ஆவி. இதே பாருங்களேன், மாம்சம் வந்துச்சு, எலும்பு நரம்பு வந்துச்சு, தோல்னால மூடிட்டாரு. ஸோ எலும்பா கடந்ததெல்லாம் இப்போ பிரேதங்களா மாறிடுச்சு. கைத்தட்டுங்க. பொதுவாக உயிருள்ளவே செத்தப்புறம் பிரேதமாக மாறும். பிரேதம் ஒரு வருஷத்துக்கு பிறகு என்னவாகும்? எலும்பா மாறும். ஆனால் ரிவர்ஸ் அடிக்குது பாருங்க, எலும்பு என்ன மாறுது? பிரேதமாகுது. பிரேதப்ப என்னவா மாறப்போகுது? சேனையா மாறப்போகுது. ஆண்டவருக்கு ஒரு வார்த்தை சொல்லட்டுமா? ரெஸ்டோரேஷன். அல்லையா? ஆண்டவர் எதெல்லாம் உருவழிஞ்சு போச்சோ அதெல்லாம் மறுபடியும் உருவாக்குகிறவர். ரெஸ்டோரேஷன், மறுபடியும் மறுசீரமைக்கிறவர். இழந்ததெல்லாம் மறுபடியும் அப்படியே எப்படி உருவழிஞ்சு போச்சோ அப்படியே ரிவர்ஸில் பண்ணுவார். ரிவர்ஸ் சில வீடியோ பார்த்துருக்கீங்களா? அப்படியே ஃபார்வேர்டு போகும், திரும்பி பார்த்தா அப்படியே அதை ரிவர்ஸில் காமிப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? பார்க்கலையா? அதே மாதிரி ஆண்டவர் ரிவர்ஸ் பண்ணுறார். இது உயிரோடு இருந்து செத்து காஞ்சி அப்புறம் எலும்பாகி துண்டு துண்டா, அதுக்கு எவ்வளோ யோசிச்சு பாருங்க, என்ன காற்று அடிச்சிருந்தா துண்டு எந்த எலும்பு இல்லை. ஆனால் இப்போ அது அப்படியே ரிவர்ஸ் ஆகுது. எந்தெந்த எலும்போடு சேரமோ சேர்ந்து மறுபடியும் சதா மூடி அப்படியே ரெஸ்டோரேஷன். கைத்தட்டுங்க. அல்லையா? ஆண்டவர் தீர்க்கதரிசனமா சொல்றாரு, ரெஸ்டோரேஷன். உன் வாழ்க்கையில இழந்ததெல்லாம் மறுபடியும் ஒன்று கூட தவறி போகாமல் மறுபடியும் சேர்த்து எடுத்து வட்டியும் முதலுமாய் தேவன் திரும்பி தருகிறவர். அல்லேலூயா. இப்போ கூட விடலை பாருங்க, ஆவி இல்லை, எல்லாம் இருந்துச்சு, இப்போ பிரேதமாக இருக்குது. செத்து போச்சுன்னா அவன் பேரை கூட சொல்ல மாட்டாங்க, பாடி பாடி. ஆனால் விடலை பாருங்க. ஆண்டவர் ஸ்டெப் ஸ்டெப்பாக நம்முடைய விசுவாசத்தை பலப்படுத்துகிறார். அப்பொழுது அவரை நோக்கி, நீ ஆவியை பார்த்து நோக்கி தீர்க்க தரிசனம். கைத்தட்டுங்க. ஹல்லேலூயா. மனிதர்களோடு பேசுகிற, சூழ்நிலையோடு பேசுகிற ஒரு ரகம் இருக்குது. அடுத்தது யாரோடு பேசணும்? ஆவியானவரோடு. இந்த ரெண்டுக்கு இடையில தான் நீங்கள் நிற்கிறீங்க. உங்கள் குடும்பம் ஒரு ட்ரையாக இருக்குது, தேவன் இருக்கிறார். இந்த ரெண்டுக்கு இடையில நீங்கள் இங்கேயும் பேசணும், அங்கேயும் பேசணும். இவங்களுக்கு பேர் தான் ஆசாரியன். இந்த செருபாபேல் யாரு? ஒரு ஆசாரியன். யோசுவா யாரு? ஒரு ஆசாரியன். நீங்கள் உங்களை புதிய ஏற்பாட்டில் உங்களை ஆண்டவர் ராஜாக்களாக ஆசாரியர்களாக மாற்றிருக்கிறார். கைத்தட்டுங்க. ஹல்லேலூயா. நீங்கள் மக்களோடு மக்களை பார்த்து தீர்க்கதரிசனம் பேசணும், அப்புறம் தேவனை பார்த்து பேசணும். ஆவியை நோக்கி தீர்க்கதரிசனம் உரை, மனுப்புத்திரனே நீ தீர்க்கதரிசனம் உரைத்து ஆவியை நோக்கி கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், ஆவியே நீ காற்று திசை நான்கிலும் இருந்து வந்து கொலையுண்ட இவர்கள் உயிரடையும்படி இவர்கள் மேல் ஊது என்கிறார் என்று சொல் என்றார்.
ஆவியானவரோடு உங்களுக்கு ஒரு உறவு இருக்கணும், பேச்சு இருக்கணும். அடுத்த வசனம், எனக்கு கற்பிக்கப்படிய நான் தீர்க்கதரிசனம். அப்பொழுது ஆவி அவர்களுக்குள் பிரவேசிக்க அவர்கள் உயிரடைந்து காலூன்றி மகா பெரிய கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஹல்லேலூயா. ஆவியை பார்த்து பேசுறா, ஆவியானவரே அசைவாடுங்க ஆண்டவரே, உயிர்ப்பியம் ஆண்டவரே, இந்த சூழ்நிலைகள் மாறணுமா. இங்க பேச வேண்டிய ஒரு பேச்சு விசுவாச பேச்சு இருக்குது, தேவனை பார்த்து பேச வேண்டிய இருக்குது. அடுத்த வசனம் பாருங்க, அது வந்து யாருன்னு அந்த எலும்பெல்லாம் என்ன யாருன்னு போட்டு பாருங்க. அப்பொழுது அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, இந்த எலும்புகள் இஸ்ரவேல் வம்சத்தார் அனைவருமே, இதோ அவர்கள் எங்கள் எலும்புகள் உலர்ந்து போயிற்று, எங்கள் நம்பிக்கை. இந்த ட்ரை போன் எதை காமிக்குன்னா ஹோப்லெஸ் சிச்சுவேஷன், நம்பிக்கை இல்ல, எங்களுக்கு நம்பிக்கை இழந்து போயிட்டோம், நாங்கள் அறுப்புண்டு போகிறோம் என்றார்கள். ஆகையால் நீ தீர்க்கதரிசனம் உரைத்து அவர்களை பார்த்து சொல்ல வேண்டியது என்னவென்றால், கர்த்தராய் ஆண்டவர் உரைக்கிற, இதோ என் ஜனங்களே, நான் உங்களை பிரேத குழிகளை திறந்து உங்களை உங்கள் பிரேத குழியிலிருந்து வெளிப்படவும் உங்களை இஸ்ரவேல் தேசத்துக்கு ஹல்லேலூயா வரவும். கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்களேன். ஹல்லேலூயா. Restoration, restoration. இதை தொடர்ந்து நான் சண்டே பேசுகிறேன். ஆவியானவர் வந்தால் எல்லாம் மறுசீரமைக்கப்படும். ஹல்லேலூயா. என்ன சொல்லட்டுமா? முந்தின சீரை விட நற்சீரை கொண்டு வருவார். முன்னாடி இருந்த உங்கள் வாழ்க்கை ரகத்தை விட உயர்ந்த இடத்துல உங்களை கொண்டு தூக்கி நிறுத்துவார். ஏன்னா now you are connected with the spirit. ஒரு காலத்தில் மாம்சத்தில் பலத்தில் பராக்கிரமம் செஞ்சீங்க, ஆனால் இப்போ ஆவியானோடு இணைக்கப்படும் பொழுது அசாத்தியங்கள். புதிய ஏற்பாட்டில் அதை நான் அப்படியே பார்த்தேன். கோழையை போல இந்த பேதுரு எழும்பி நிற்கிறான். சிம்சோனாவது ஒரு 1000 பேர் தான் கொன்னான். ஆனால் அவன் கொன்று தான் உயிரோடு இருக்கிற கொன்று போட்டான். ஆனால் புதிய ஏற்பாட்டில் ஆவியான வந்த பிறகு பேதுரு ஒரு வார்த்தை தான் பேசுகிறான், தீர்க்கதரிசனம் பேசுகிறான். 3000 பேர் ஆவியில் மரித்தவர்கள் உயிரடைந்து ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் படுறாங்க. ஹல்லேலூயா. ஆமாம், ஒரு பெண்ணிடத்தில் மறுதளிச்சவன் ஆவியான வந்த பொழுது சிங்கத்தை போல மாறினான். ஸோ புதிய ஏற்பாட்டில் இதை பார்க்கலும் வேற ரகமான வாழ்க்கையை தந்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஆகல விசுவாசிங்க, நம்பிக்கை இல்லாத எந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் எல்லாம் மறுபடியும் மகிமையாக மாற்ற அவரால் முடியும். ஹல்லேலூயா. நீங்க ஆவியானவருக்கு கீழ்ப்படியணும், அவ்வளோதான். தீர்க்க தரிசனம் பேசணும், ஆவியானவர் இணைக்கப்படணும். சூழ்நிலையை பார்த்து எதிர்மறையாக பேசுறதை விட்டுட்டு கர்த்தர் சொல்கிற வார்த்தையை தீர்க்க தரிசனமாக பேசணும். நீ எலும்பை பார்த்து பேசினாரு, நீ ஆவியை பார்த்து பேசினார். ஹல்லேலூயா.